உங்களுக்கு சிட் அவுட்டு, அந்த பால்கனி, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இதை சூப்பராக பயன்படுத்தும் போது நம்ம அந்த இடத்த அப்படி கிராஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்ல விசிபிலிட்டி ரொம்ப அமர்க்கலமா இருக்கு நண்பர்களே. ஒயிட் கலர் வேணுமா, இல்லை வார்ம் ஒயிட் வேணுமா, இல்லை இந்த மிக்சடு கலர் வேணுமா அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படி ஸ்டேபிளா இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இண்டக்ஷன் லேம்ப் மாதிரி வேலை செய்யும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அதாவது சோலார் கண்டென்ட், ஒரு நீ வரைவு. அதாவது பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்குது, சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கு. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். ஒரு வால் லேம்ப், அதாவது இண்டக்ஷன் வால் லேம்ப் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை பாருங்க, இதை நீங்க இதனுடைய டாப் போர்ஷன்ல பாருங்க ஒரு சோலார் பேனல் இருக்கு. பிரைட்டான வெளிச்சம் இந்த பேனல்ல வந்து படுற மாதிரி நீங்க எந்த இடத்துல வேணாலும் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிங்க. பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது பாருங்க, ரெண்டு செக்மெண்ட் ஆஃப் LED rose இருக்குது. அதே மாதிரி ரெண்டு சுவிட்சஸ் இருக்குது, ஒரு சென்சார் இருக்குது. பாத்தீங்கன்னா ஒரு சுவிட்சை நீங்க ஆப்ரேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதாவது மோஷன் சென்சாரா அப்படியே வேலை செய்யும். அதுக்கப்புறம் இந்த சைடுல உள்ள சுவிட்சை நீங்க ஆப்ரேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் வேணுமா, இல்ல வார்ம் ஒயிட் வேணுமா, இல்ல இந்த மிக்சடு கலர் வேணுமா அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஸ்டேபிளா இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த சைடு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு இண்டக்ஷன் லேம்ப் மாதிரி வேலை செய்யும். லாங் லென்த்தா இருக்கிறதுனால இது நிறைய பேர் வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த வாலு, உங்களுக்கு சிட் அவுட்டு, அந்த பால்கனி, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இதை சூப்பராக பயன்படுத்தும் போது நம்ம அந்த இடத்த அப்படி கிராஸ் பண்ணும்போது அப்படி லைட்டு பாத்தீங்கன்னா பயங்கர பூமா பார்க்கறதுக்கு நல்ல விசிபிலிட்டி ரொம்ப அமர்க்கலமா இருக்கு நண்பர்களே. நல்ல பிக்கர் சைஸ், நல்ல பிரைட்டா இருக்கு, குவாலிட்டியான மெட்டீரியல். இதை அப்படியே நீங்க செவுத்துல ஹேங் பண்ற மாதிரி ஒரு கிளிப் கொடுத்துட்றாங்க, ஒரு ஹேங்கர் ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு கிளிப் கொடுத்துறாங்க. ஸோ அந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல பண்ணிக்கலாம். அமர்க்கலமா நம்ம ஸ்க்ரூ போட்டு நட்டுலாம் கொடுத்துறாங்க. லித்தியம் அயன் பேட்டரி உங்களுக்கு ஒரு 2000 mAh, 3.6 volt. Material quality நல்லா இருக்கு நண்பர்களே, நல்லா ரக்கடா இருக்குது, உங்களுக்கு டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காசு எந்த சூழ்நிலையிலும் வேஸ்ட் ஆகாது. ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னா உங்களுக்கு பேட்டரி மட்டும்தான் நீங்க மாத்துற மாதிரி இருக்கும். ஸோ பேட்டரியோட காஸ்ட் பாருங்க, just the best quality battery வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரி பாருங்க, உங்களுக்கு ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். ஸோ நண்பர்களே, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியா, நல்ல பிரைட்டா, நல்ல விசிபிலிட்டியா, நல்ல ரக்குடா உங்களுடைய வீட்டை சுத்தி இல்ல மாடியில அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க வந்து இதை போட்டு அழகுபடுத்தணும்னு எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இடத்துல இதை நீங்க சூப்பரா பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இதனுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 550 ருபீஸ். அருமையான பிரைஸ், அருமையான பிரைஸ், நல்ல குவாலிட்டியா இருக்குது. நீங்க கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. எங்களுக்கு தேவை your GPay and your address. நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க கொடுக்குற அட்ரஸ்க்கு மேக்ஸிமம் 4 to 5 டேஸ்ல இந்த மெட்டீரியல் உங்களை வந்து சேரும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.